பொதுவாக எல்லாரும் உலகத்தை சுற்றி பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் நான் உலகம் என்ன சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஏமல மக்கா வணக்கம்ல, நல்லா இருக்கியா? ஏன் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்? தமிழ் சினிமாவை பற்றி பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சதை பற்றி பேசுகிறோம்ல. ஏன்னா நான் விஜய் ஃபேனு தான். இருந்தாலும் நான் பீஸ்ட் பார்க்கல, லியோ பார்க்கல, கோட்டு பார்க்கல, வாரிசு பார்க்கல, அது ஒரு நாடகம் கேள்விப்பட்டேன். இது வரைக்கும் நான் அஜித் எனக்கு பிடிக்கும்ல, அஜித் அவர்களை பிடிக்கும்ல. ஆனாலும் நான் ஜிபியூ பார்க்கல, வலிமை பார்க்கல, துணிவு பார்க்கல. நான் மிகப்பெரிய தனுஷ் ஃபேனு, ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் இருந்தாலுமே இன்னும் கேப்டன் மில்லர் பார்க்கல, வாத்தி பார்க்கல, குபேரா பார்க்கல, இட்லி கடை பார்த்தா அது கொஞ்சம் ஃபீல் முடியும்ல. எதற்காக இதெல்லாம் பார்த்தீங்க, எதற்காக இதெல்லாம் பார்க்கலங்கிறது இங்கே பிரச்சனை இல்லை. நான் பார்த்த படங்கள் சொல்கிறேன் பாரு, பார்க்கிங், தலைவன் தலைவி, மகாராஜா, குட் நைட், இந்த மாதிரி ஃபிலிம் தான் பார்க்குறேன். இதை போய் என் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னால் அவன் என்னை பூக்கிங்கிறான், ஒரு நேரம் பொம்பளை பிள்ளைங்கிறான். ஏடே மனுஷன் நல்லா இருக்கிற படங்களை பார்க்காம ஃபீல் குட் மூவிஸ் பார்த்தா என்ன, ஃபீல் குட் மூவிஸ் பார்த்தா அவனை பூக்கியால அந்த மாதிரி படங்களாவது பார்க்குற மாதிரி இருக்குல்ல, அதுலேருந்தா எடுத்துக்கலாம்ல. இந்த மாதிரி படங்கள் இவன் 200 கோடி எடுக்க 300 கோடி எடுக்குங்க, என்ன இருக்குது அதில்? நான் ஏற்கனவே போன வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த பழைய படத்தில் பார்த்தேன், தேட்டரில் இருக்கிற அந்த சாங் எடுத்து போட்டு வச்சிருக்கான். 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த அதே ஹீரோ நடித்த படத்தில் இருக்கிற பாட்டை கொண்டு வந்து போட்டு வைப் பண்ணி வச்சிருக்கான். கேட்டால் இது வந்து ரீக்ரியேஷன் தான். என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இது இன்ஸ்டாகிராமில் பண்ணுங்களா, எதுக்குடா மூவியில் வந்து பண்ணி தாலி இருக்கிறீங்க? நான் இதை விட்டுட்டு போய் இந்த மாதிரி ஸ்மால் பட்ஜெட் படங்கள்லாம் பார்த்து பார்க்கிங் குட்டின் பண்ணி படங்கள்லாம் பார்த்து என்ன பூக்கிங்கிற பொம்பளை பிள்ளைங்க, என்னடா இது உங்களுக்கு நியாயம்? நீங்கள் பார்க்குற படம், நீங்கள் எடுக்கிற படம் ஃபஸ்ட் ஒழுங்காக இருக்காது, அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட்டு. அதாவது ஒரு காலத்தில் ஒரு படங்கள்லாம் 50 நாள் ஓடிச்சு, 100 நாள் ஓடிச்சுன்னு சொல்லுவாங்க. கரகாட்டம் மாதிரியான படங்கள்லாம் 1000 நாள் ஓடிச்சு. இப்போ அதெல்லாம் தேவை கிடையாது. நீ குப்பை படம் கூட எடு, குப்பை படம் எடுத்துக்கோ, பழைய கதையாக கூட இருந்துக்கட்டும், ஹீரோ நடித்த பழைய படத்தில் பாட்டை எடுத்து வைப் பண்ணுறேங்கிற பேரில் ஒன்று பண்ணி வை, அவருக்கு 4 மாஸ் சீனு, நாளைக்கு இன்ட்ரோ சீனை போட்டு அவரை போட்டு கொலையாக கொன்னுட்டு நீ எவ்வளோ பிஆர் பண்ண முடியுமோ பண்ணு, ப்ரொமோஷன் பண்ண முடியுமோ பண்ணி, ஹைப் பண்ணி, க்ரியேட் பண்ணி போட்ட படத்தை மொதல் ஒரு வாரத்துலேயே காசாக கூட எடுத்துடுறது. அதுக்கப்புறம் ரிவ்யூ வந்து களி ஊற்றுனா கூட பரவாயில்ல, ஏன்னா அதுக்குள்ளே ஹைப் பண்ணி போட்ட காசெல்லாம் எடுத்துருவேன், லாபமே பார்த்துருவேன். இப்படி போனால் தமிழ் சினிமா எப்படி உருப்படும்? நீ சீட்டில் ஆடுற மாதிரி ரம்மியில் ஆடுற மாதிரி தமிழ் சினிமாவை நினச்சினா தமிழ் சினிமா உருப்பட மாட்டேன், நீயும் உருப்பட மாட்டேன். இல்லை 1000 கோடி வேறு, அந்த படம் வந்து இங்கே நல்லா பண்ணுது, இந்த படம் வந்து இங்கே நல்லா பண்ணுது, அவன் நல்லா எடுத்திருக்க நல்லா பண்ணுதுடா, அந்த படம் எதுக்குடா ஓடுது அதை பற்றி பாருங்கடா, அதுக்கேற்றாப்புல படம் எடுத்து தொலைங்களேன்டா. இது சொன்னால் நான் சொன்னால் நீ படம் எடுத்து காமிடாங்க. ஏன்னா நான் படம் எடுக்கிற மாதிரி தான் நாயகர் உங்களை மாதிரி பேசிகிட்டு இருப்பேன், எடுக்க முடியாமல் தான் மனக்குமுள்ள கொட்டிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்களா, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? தமிழ் சினிமாவும் இப்படி ஆகி போச்சுல்ல இப்போ. ஹீரோயினை கூட்டு வந்து கவர்ச்சி நடனம் அப்படி மட்டும் பார்த்தா இப்போ அதுவும் பரவாயில்ல. ஒரு ஹீரோவை கூட்டு வந்து அவன் நடித்த பழைய படத்தில் இருக்கிற பாட்டை போட்டு அவனுக்கு 4 மாசின்னு வைக்கிங்க, சரி அந்த மாதிரிலாம் எடுத்து உடைங்கிற கதையோடு எடுத்து உடைங்கிறான்னா ஒரு டியூடு படமா ஏதோ ஹீரோயினை கூட்டு வந்து அவன் ஒருத்தன் கூட தாலி கட்டுது, ஒருத்தன் கூட குழந்தை பிறகுது, கேட்டால் யார் கூட வேணா யார் கூட வேணா மிருகமால யார் கூட வேணா நினச்ச மாதிரி இது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி படம் எடுத்து தொலைறீங்க. ஒரு பொண்ணை பைத்தியக்காரி ஆக்குறீங்க, அவளை போட்டு இது பண்ணுறீங்க. அதுவும் இல்லையா இந்த சாதியை போட்டு அமுக்குறான், ஒடுக்குறான், புதுக்குறாங்கிறது சரி அதை கூட ஒரு வகையாக ஏற்றுக்கிறல, நீ சொல்கிற விதத்தில் சொன்னால் அந்த சாதி படம் கூட ஏற்றுக்கிறல. அதுவும் இல்லையா கமர்ஷியங்கிற பேரில் ஒரு கன்றாவி எடுத்து வைக்கிற படம் ஃபுல்லாக கதையே இல்லை. அங்கே 4 ஃபைட்டு, இங்கே 4 ஃபைட்டு, இங்கே 4 காமெடி, கேட்டால் இதான் கமர்ஷியல் ஃபிலிம்ங்கிற. என்னடா கமர்ஷியல் ஃபிலிம்? அதுவும் இல்லையா வெற்றி மாறின மாதிரி கூட்டு வந்து அருவாவை கொடுத்து வெட்ட விட்ற, கேட்டால் ரவுடிசத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுற நீ. ஹீரோ வந்து எப்படிலாம் ரவுடிசம் பண்ணலாம்? ஹீரோ வந்து ஹீரோ மாதிரி நடக்கணும்ல, அதையும் சொன்னால் நம்மளை பூமருங்க.
இப்போ அது கூட பிரச்சனை பார்த்தீங்கன்னா கிளாமர் வேறு, ஹீரோயின் கொடுத்து கவர்ச்சி நடனம் டனக்கு நடக்குன்னு ஒரு பாட்டு ஆட வைக்கிங்க. இதெல்லாம் கேட்டால் இதெல்லாம் வேலை கமர்ஷியல் எலிமெண்ட்ஸு, இதெல்லாம் வச்சால படம் ஓடும். ஒரு நல்ல கதை எடுத்தால் படம் ஓடாதா? ஏன்டா இப்படி பண்ணி தொலைறீங்க? நீங்கள் சொல்கிறீங்க 100 கோடிக்கு நாங்கள் படம் எடுத்தோம், 150 கோடிக்கு படம் எடுத்தோம். என்ன 100 கோடி 150 கோடி படம் எடுத்தேன்? 100 கோடி தூக்கி ஹீரோ கையில் பேமெண்ட்டாக கொடுத்துருக்கேன். 50 கோடி 20 கோடி என்ன மேக்கிங் பண்ணிடுவேன்? காந்தாரா மாதிரி மேக்கிங் வந்துருமா? அவன் பண்ணி அவன் மேக்கிங்கில் போடுறான். இல்லை மலையாளம் ஃபிலிம் மாதிரி கொஞ்சம் கம்மியாக சம்பளம் வாங்குறீங்க, அதுவும் கிடையாது. எல்லாத்தையும் போட்டு சம்பளத்தை கொடுத்து போட்டு இருக்கிற காசுல ஒரு மட்டமான படத்தை எடுத்து வச்சு இந்த ஹீரோ நடிக்கிறா, இவருக்கு ஃபேஸ் வேல்யூ தான், அதனால நாங்கள் ஒரு வாரத்துலேயே நாங்கள் இவ்வளோ கலெக்ஷன் அவ்வளோ கலெக்ஷன் போட்ட காசு எடுத்துருவோம், படம் எப்படியானா பரவாயில்ல, உனக்கு சூதாட்டம், நீ காசை போடணும், உனக்கு காசு வரணும், ஒரு வாரத்தில் வந்தால் சரி. ரிவ்யூ வந்து யார் கழுவி சுற்றலாம் பரவாயில்ல, படம் நல்லா இருக்கலாம் பரவாயில்ல, நீ ஒரு வாட்டி பாக்கியா நான் ஹைப் பண்ணுவேன், எவ்வளோ ஹைப் பண்ணுவேன் ஹைப் பண்ணுவேன், படம் இப்படி தான் நாசமாக போகும், நீ பாரு. ஏன்னா நம்மளும் அப்படி இருக்கோம், நம்ம ஃபேன்ஸ் நம்ம வந்து இந்த நடிகர் நடிச்சா படப்போங்கிற வந்து இந்த நடிகர் நடிச்சா போய் பார்ப்போங்கிற நிலைமையில இருக்குமே தவிர நல்ல படங்களை வந்து நம்ம பார்க்க மாட்டோம். ஏன் நம்ம இப்போ நல்ல படங்களை பார்த்து ஒரு நம்ம இப்போ நம்ம நாஸ்டா பண்ற நல்ல படங்கள்லாம் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு பார்க்கிங்கு, ஒரு மகாராஜா, ஒரு தலைவன் தலைவி, ஒரு குட் நைட்டு, அந்த மாதிரி வரிசையில் பார்த்தீங்கன்னா இட்லி கடை ஒரு படம். இப்போ இட்லி கடை படம் உண்மையில நல்ல படம் நான் பார்த்தேன், நீங்கள் பார்க்கல. இப்போ அந்த படம் வந்து தனுஷுக்கு வசூல் ரீதியாக ஒரு தோல்வி தான். அப்போ தலைவர் என்ன நினைப்பாரு? அப்போ நம்ம திருப்பி நம்ம ரவுடிசத்துக்கே போயிடலாம் அப்படின்னு நினைப்பாரு. இப்போ ரவுடிசத்துக்கு போய் அவர் வடசென்னை அசுரன் மாதிரி படம் எடுத்தால் பரவாயில்ல. தலைவர் எப்படி படம் எடுப்பார்? கேப்டன் மில்லரு, ராயன் மாதிரி படம் எடுப்பார். இது அவருக்கும் கெட்ட பேர், நமக்கும் கெட்ட பேர். இப்போ அவர் மேலே மட்டும் தப்பு இல்லை, நல்ல படங்கள் வந்து நம்ம கொண்டாடணும்ல. சரி, நீ இதுக்கு கூட காரணம் சொல்லுவ, காந்தாரா வந்துருச்சு, கரூர் துயர சம்பவம், மற்ற படங்கள்லாம் நல்ல நல்ல படங்கள் கொண்டாடினதால அவன் அந்த மாதிரி எடுப்பான். நீ ஹீரோ ஃபேஸ் வழிக்கே போய் படத்தை பார்த்தோன்னா நீ நம்ம மாறா மனுஷனால நல்ல படங்களை போய் பார்த்து நல்லா தமிழ் சினிமாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்களா. இல்லை தமிழ் சினிமா நாசமாக போகுது நாசமாக போகுது, 1000 கோடி வரல, அது எப்படி வரும்? நீ நல்லா பார்த்தா தான் வரும். நல்லா நம்ம மற்றவங்களை குறை சொல்லக்கூடாது, நம்ம மேலே தப்பு இருக்குது, நம்ம தான் நல்லா பார்க்கணும். நான் சொல்லுவது ரைட் தானே. சினிமா பொறுத்து உங்களுக்கு விமர்சனம் தான் நம்ம கமெண்ட்டில் கவர் பண்ணுங்க. எனக்கு கமெண்ட் எதுனா கமெண்ட் பண்ணுங்க, நான் எதுவும் நினைக்க மாட்டேன். அது மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video. Thank you.
எவ்வளவுதான் கூவி கூவி கூப்பிட்டாலும் யாரும் நம்ம வேலையை நம்ம ஒழுங்கா பார்த்துட்டு செஞ்சுட்டு முயற்சி பண்ணோம்னா தானா வரும், நிச்சயமா வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க.